அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை சொல்கிறேன். எல்லா சித்தரும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும், எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற ஆகாரம் பாட்டை அடிச்சு போயிட்டாங்க. குருமுக அரியன்ட்டாங்க. அந்த பாட்டோட விளக்கம், செய்முறை பயிற்சியை நம்முடைய ஆதி பிரண வாசி வந்து ஒரு மணி நேரத்தில் அந்த நிலையை அடைய கற்றுத்தரப்படுகிறது. அந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லைங்க. என்றும் இளமையாக இருக்க நம்ம என்ன பண்ணணும்னு திருமூலர் பாட்டு எழுதியிருக்காரு. மேலே அண்ணாவில் வினந்து இருகால் எழில் காலனும் இல்லை கதவு திறந்திடும் ஞானம் அறிய நிறைத்திரை மாறிடும் பாலன் ஆளான் பரநந்தி ஆணையேன்றார். ஆச்சா, அப்போ மேலே அண்ணால் விரைந்து இருகால் எழில் அப்படிங்கிறாரு. இப்போ சுவாசம் மூக்கு வழியாக சூரிய சந்திரகலையாக இருகால் மூச்சை கால் சொல்கிறது சூரிய சந்திர போயிட்டு இருக்கு. இந்த மூச்சை நிப்பாட்டி தாய் நிலையத்தில் கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி சுவாசம் ஓடிட்டு இருந்தது, தொப்புள்ளது தலை உள் ஓடிட்டு இருந்ததுல, அந்த சுவாசத்தை நீ மேலே ஏற்றுனீன்னா அப்படி யார் ஏற்றுறாங்களோ அவங்களுக்கு காலம் இல்லை, மரண பயம் இல்லை, யமன் பக்கத்தில் வரமாட்டான். கதவு திறந்துடும், 16 அங்குல மூச்சு திறந்துடும். ஆச்சுங்களா? கதவுன்னு என்ன? நம்ம உடம்புல 10 கதவு இருக்குது. கண்ணு 2 கதவு, மூக்கு 2 துவாரம், கண்ணு 2 கண் துவாரம், மூக்கு துவாரம், வாய், காது, யூரின் மலப்பை, 9 துவாரம், 9 கதவு. 10வது கதவு தொப்புளும் தலை வச்சு உள் சுவாசம் தானாக ஓடிச்சு. இப்போது 9 தாயிலிருந்து கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிறவர்களும் 9 துவாரம் அடைச்சிருந்தது. 10ஆம் வாசம் சுவாசம் ஓடிச்சு. இது 10ஆம் வாசம் குழந்தை பிறந்து வெளியே அறுத்து முடிச்சு போட்டவுடன், தொப்புள் முடிச்சு போட்டவுடன் இந்த 10க்கு 9 கதவு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ அந்த 9 கதவை அடைச்சி இந்த கதவை திறந்திருந்தால் ஞானம் நீங்கள் அடையலாம். நரைத்திரை வராது, பாலனாகலாம், இளமையாக இருக்கலாங்கிற. நேற்று ஒருத்தனை சந்திச்சார். உங்கள் வயசு என்னன்னு என்னை கேட்டார். சார் நான் 40 இருக்குமான்னு கேட்டார். எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஏங்கய்யா அப்படின்னு கேட்டேன். இல்லை இளமையாக இருக்கீங்களே அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இந்த பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேங்க, அதனால் செல் சாவதில்லைன்னு. என் டேட்டா பர்த்து 9/7/1968. இந்த என்றைக்கு நான் பயிற்சி அந்த 40 ஸ்டார்ட் பண்ணணும், அன்னைய வரலும் நான் சமாதியாக வரலும் என் உடம்பில் ஒரு துளி சுருக்கம் பார்க்க முடியாது. சமாதியான பிறகு மண்ணில் போட்டு புதைத்தாலும் தேகம் அழுகாமல் இருக்கும். அந்த ட்ரைனிங் தான் ஆதி பிரணவ வாசிய வித்தையாகும். ஒரு மணி நேரத்தில் இந்த நிலையை அடைய இந்த உலகில் முதல் முறையாக இறைசக்தி கரூர் இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. இது உலகமாக அதிசயம் ஒன்றாகும். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கற்றுக்கலாம் இந்த நிலையை. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.